வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 1.6.2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரத்திற்கான ராசி பலன்களை விரிவாக தெரிந்து கொள்வோம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளி வட்டாரத்தில் அலைச்சலை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மேச ராசிக்கு இன்று முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி உருவாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று இன்பம் நிறைந்த நாளாக அமையும். மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்வதின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புகழ் நிறைந்த நாளாக அமையும். கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில்நுட்ப தேடல் உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புதிய தேடல்களை உருவாக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று செலவு நிறைந்த நாளாக அமையும். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் ஒரு விதமான சோர்வை உண்டு பண்ணும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகளினால் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பலதரப்பட்ட மக்களின் மறைமுக பேச்சுக்களினால் கவலைகள் உருவாகும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல் நிறைந்த நாளாக அமைகிறது.
கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள் குறையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த போட்டிகளில் முடிவுகள் சாதகமாக அமையும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி தெளிவு கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விருந்தினர்களின் வருகையினால் மகிழ்ச்சி உண்டாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உறுதி நிறைந்த நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் தங்களுக்கு ஒத்துழைப்பாக நடந்து கொள்வார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தான தர்மம் செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வேலைக்கான உதவிகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் அபிவிருத்தியை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று ஆதாயம் நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய பேச்சுக்களினால் காரிய வெற்றி உண்டாகும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரம் சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, இன்று தங்களுக்கு பகை விலகக்கூடிய நாளாக அமைகிறது.
கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத பொறுப்புகளினால் சோர்வை உண்டு பண்ணும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இழுபறிகளை உருவாக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தேவையற்ற குழப்பத்தை அதிகரிக்கக்கூடிய நாள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்று அன்பு தேவைப்படக்கூடிய நாளாக அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.